ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ கமல் சார் பற்றி இன்னைக்கு நிறைய செய்திகள் வந்தாலும் ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு செய்தி வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். இதில் நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ திருமாவளவன் அவர்கள் காரில் வந்து பயணம் பண்ணும் பொழுது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டார், உள்ளே வந்து விழுந்தார். ஸோ அவர் வந்து பிரச்சனை பண்ணிட்டார். அவர் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சந்தேகிக்கிறேன். ஸோ தமிழக போலீஸ் வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்கணும்னு போட்டிருந்தாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரும் வந்து ஃபார்வர்ட் பண்ணி, ஆமாம் எனக்கும் இந்த ஒரு விஷயம் தோணுது, ஸோ இதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. பட் உண்மையிலேயே நடந்தது நிஜமாவே அந்த காரில் வந்து யாராவது விழுந்தாங்களா, இல்லை இவருங்க தான் நிற்கிற வண்டியை போய் இடிச்சாங்களா அப்படின்றதுக்கு ஃபுட்டேஜ் வந்து வெளியே வந்திருக்கு. அதை பார்க்கும் பொழுது அவர் வந்து வழி மறித்த மாதிரிலாம் தெரில, நின்றுட்டு இருக்கிற மாதிரி. ஆனால் இடிக்கிற மாதிரி தான் பின்னாடி திருமாவளவன் அவர்களுடைய கார் இடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அங்கே அதுக்கடுத்து முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மூமெண்ட்டும் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. அப்போ அந்த வண்டி நிற்கிது இல்லை, அப்போ என்ன பிரச்சனை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். முன்னாடி வண்டி ஏதாவது இல்லைன்னா நீங்கள் வந்து போயிடலாம் அப்படியே. ஆனால் வண்டி முன்னாடி இல்லவே இல்லை, நீங்கள் ஏன் போகாமல் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தீங்க அவர் கார் வரும்பொழுது? அந்த இடத்துல ஒரு டவுட் வருது. ஸோ இது வந்து பிளான் பண்ண ஒரு இது. அதை தான் சொல்கிறாங்க. எல்லாம் வந்து இடிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. எதுக்கு இடிச்சாங்க, அந்த இடத்துல ஏன் அவர் நின்னாரு அப்படின்ற அந்த கேள்வி இருக்குல்ல. எல்லாம் கிளியராக இருக்கிற ரோட்டில் அங்கே ஒருத்தன் ஏன் நின்னான்? அப்போ வழி வந்து மறிக்கிறான்னு அர்த்தம். ஸோ அதனால தான் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து தமிழக போலீஸ் வந்து எடுக்கணும்னு சொன்ன உடனே ரஞ்சித் அவர்கள் அதுக்கு ஆதரவாக போட்டார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து சப்போர்ட்டாக கேட்டிருந்தார். இதுக்கு என்ன தப்பு இருக்குது? இதுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஃபுட்டேஜ் பார்க்கலையா நீங்கள், அது வந்து திட்டமிட்ட சரியே கிடையாது, ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து இடிச்சாங்க அப்படின்ற மாதிரி வந்து பிரச்சனையை கிளப்பி கமல் சாருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா பொங்கி இருந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. அது சட்டம் இருக்குது, கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களே பார்த்துப்பாங்க. நம்ம அதை பற்றி வந்து பேச தேவையில்லை அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரே ஒரு கட்சி தலைவர் தான் பின்ன அரசியல் வந்து பண்ணல. இப்போ டிஎம்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அந்த அரசியல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு அங்கே போய் நின்று அழுது அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. டிவிக்கு எடுத்தால் அது சதின்னு சொல்லிட்டு போட்டு டிஎம்கே சதின்னு போட்டாங்க. எடப்பாடி எடுத்துக்கிட்டு அதுவும் டிஎம்கே சதின்னு போட்டாங்க. சீமானம் வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்ற மாதிரி காவல்துறைக்கெல்லாம் இருக்குன்ற மாதிரி போட்டார் அவரும். ஸோ கமல் சார் மட்டும்தான் அதெல்லாம் அதை பார்க்காதீங்க, இந்த நேரத்தில் அவங்களுக்கு தேவையானதை கரெக்டாக போகணும், இந்த அரசியல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, பின்ன அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து உடைச்சாரு. ஸோ அதற்கு ஒரு கட்ஸ் வேணும். அதை அடித்த கமல் சாருக்கு வந்து செம நன்றிகள். அடுத்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் விஜயை வந்து போட்டு தாக்கியிருக்காங்க ஒரு போஸ்ட்டில். என்ன அப்படின்னா, ஒரு ஜோக்கர், அதாவது ஒரு க்ளவுனை வந்து குற்றம் சாட்ட முடியாது. ஏன்னா ஒரு க்ளவுன் வந்து க்ளவுன் மாதிரி தான் இருப்பான். ஆனால் அந்த சர்க்கஸுக்கு போகிறவங்க தான் வந்து குற்றம் சொல்லணும், அதாவது வேடிக்கை பார்க்க போனவங்க தான் குற்றம் சொல்லணும். ஸோ அவங்க தான் வந்து பாதிப்பு. ஸோ அவங்க தான் ஜாக்கிரதையாக அந்த க்ளவுனை பார்க்குறதுக்கு, clown is always a clown. But அதை போய் நீங்கள் பார்க்குறேன் அப்படின்ற பேரில் நீங்கள் போகிறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படின்ற மாதிரி ஒரே போடா வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒத்த சீட்டுக்கு போனார் ஒத்த சீட்டுக்கு போனாருன்றீங்களே, ஜெயலலிதா அவர்கள் கமல் சாருக்கு ஆஃபர் பண்ணதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி, அப்பயும் வேணான்ட்டாரு.
ஏடிஎம்கேல எம்ஜிஆர் அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ரொம்ப கூட்டம் வரும்ன்றப்ப கமல் சார் வந்து அரசியல் கூப்பிட்டுருக்காரு. இது ஒரு ஜேர்னலிஸ்ட்டே சொல்லியிருக்காரு. அப்பயும் வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு கமல் சார். அது அப்பயெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ ஒத்த சீட்டுக்காக போறாரு அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு அரசியல் லாபம் வந்து கண்டிப்பாக இருக்காது. அதில் எம்பி சீட்டுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை விட தனியாக இருந்து ஏதாவது பண்ணியிருந்தா கூட நிறையா கிடச்சிருக்கும். ஆனால் எதுக்கு போனாருன்னா அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் உள்ளே வரக்கூடாது அப்படின்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப கிளியராக இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால தான் அவர் வந்து அதை விட்டுட்டு போனார் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டிஎம்கே போனதுக்கான காரணமும் அதுதான், இப்போ சப்போர்ட் பண்ணுறதுக்கு காரணமும் அதுதான் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மையும் கூட. ஓகே, ஸோ இதெல்லாம் இன்னைக்கு வந்துச்சு. இந்த டாபிக்ஸ்லாம் வந்து பயங்கர வைரலாச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம கமல் சாருக்கு அடுத்த ஒரு பொசிஷனில் ஹரிஷ் கல்யாண் இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து பயங்கர வேகமாக இருந்துச்சு. மிஷ்கின் டைரக்டர்லாம் பேசியிருந்தா 10 வருஷம் கழிச்சு கமல்ஹாசன்ட்டு. ஹேண்ட்ஸம் ஓகேங்க, ஏன்னா கமல் சார் மாதிரி அழகாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, ரைட், அதை கூட நம்ம ஒத்துக்கலாம். பட் கமல் சார் மாதிரி நடிக்கிறவன் அப்படின்றவன் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. நீங்கள் வேணால் அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு போங்க, யாருனாலும் சொல்லலாம். ஆனால் கமல் சாரோட நல்லா நடிக்கிறவன் அப்படிங்கிறவன் உலகத்தில் இன்னொருத்தன் ஒருத்தன் பிறந்து தான் வரணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். அடுத்து சீமான் அவர்கள் லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ பேசிகிட்டு இருக்கும் பொழுது கங்கை அமரனுடைய பற்றி பேசியிருந்தார். என்னன்னா, எல்லாரும் பாடல் காட்சியில் சண்டை போட்டு தான் பயங்கர ஹைப் கிரியேட் பண்ணுவாங்க. இப்போ சண்டை நடக்கும்போது பாடல் வந்து போடுவாங்க, இல்லை வந்து அது ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்ணும். பட் கமலஹாசனை வைத்து கங்கை அமரன் மியூசிக் வாழ்வே மாயம், அது கங்கை அமரன் மியூசிக்னு தெரியாது யாருக்குமே அப்படின்ற மாதிரி சொன்னார். நல்லா இருந்தது, எனக்கும் தெரியாது, நான் வெளியே தான் நினச்சிட்டு இருந்தேன். அவர் வந்து மியூசிக் போடுற அந்த ஒரு அருமையான ஒரு நிமிடம், அந்த மரணப்படுக்கையிலும் கமல் சார் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அதுலேயும் பாட்டை போட்டு நிற்க வச்சுருப்பாங்க கிளைமேக்ஸில், சண்டைலாம் கிளைமேக்ஸில் இல்லாமல் ஒரு ஃபீல் குட் மூவியாக அதை வந்து முடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அந்த டைமில் பயங்கரமான வைரலு. ப்ளஸ் வந்தனம் அந்த சாங்லாம் வந்து நாங்கள்லாம் கேட்டுகிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு வந்து ஒரு மேஜிக் வந்து கிரியேட் பண்ணது கங்கை அமரன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ஆதிரை அவர்கள் உட்கார்ந்தே பதில் சொல்லும் பொழுது நீங்கள் வந்து நில்லுங்கன்னு சொல்லி பேசி கண்டிப்பாக நீங்கள் நிற்கணும் மாதிரி சொன்னார். அது கமல்ஹாசன் சொல்ல மாட்டார். ஏன்னா ஓவியா வந்து முத நாளே பக்கத்தில் சீட்டில் உட்கார வச்சு அவர் வந்து வெளியே எலிமினேட் பண்ணும்போது சரிக்கு சமமாக வந்து தான் வந்து மரியாதை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதான். ஏன்னா கமல் சார் அப்படிங்கிறப்ப அந்த இது மரியாதை இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டார். அப்படி இருந்தாலும் அவங்க கேட்டு அந்த ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் விஜய் சேதுபதிக்கு ஒரு அடிப்படை ரெஸ்பெக்டே கொடுக்கல அப்படின்றது தான் அவருடைய கோபமாக இருந்தது. அதனால தான் ஆதிரைக்கு அந்த ஒரு இஷ்யூ. பூர்ணிமாவை எவ்வளோ தடவை வந்து கமல் சார் வந்து பண்ணியிருந்தா கூட அவங்க வந்து இவங்கள மாதிரி உட்காந்து பேசுகிறதோ இல்லை எதுவுமே வந்து பண்ணல. அவங்க வந்து நின்று தான் பேசியிருக்காங்க. கமல் சார் கிட்ட யாருனாலும் சரி அவர் உட்காந்து பேசுவாங்க, அவங்க உட்காருங்கன்னு சொல்லுவார், அதுக்கடுத்து தான் உட்காருவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.